நான்
தமிழ் வந்துச்சு. TVK bus. அங்கே
இவளை இப்பவே நான் கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளல, என் பேரு செண்பகவல்லி இல்ல. இருடி.
ஏ, நிறுத்து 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 நிறுத்து. ஏய், நிறுத்து நிறுத்து.
ஏய், நான் ஒண்ணு வம்பிழுக்கலடா. இவதான் காலையில இருந்து என் பிரஷரை ஏத்தி விட்டுட்டு இருக்கா.
ஏ ஏ ஏ ஏ ஏ.
கையில மருதாணி வச்சுட்டு வந்து வேலை செய்ய மாட்டேன்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா.
ஃப்ரெண்ட்ஸ்,
டேய், இப்ப இவளை யார்டா மருதாணி வச்சுட்டு வர சொன்னது?
அண்ணன் ஒண்ணும் அவளா மருதாணி வச்சுக்கலாமா?
பஸ்ஸு செம ஃபீல் பிடிக்குது.
நான் தான் அவளை கம்பல் பண்ணி வச்சு விட்டேன்.
ஆ?
ஏ, குறுக்கந்திரா குறுக்கந்திரா, பேரு பேரு பேரு. ஏய், போ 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 போ, குறுக்க வந்துடாத.
இது என்ன புது பழக்கமா இருக்குது?
கிளம்ப போ.
இப்ப சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்படி ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைனா என்கிட்ட வந்து பேசுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
ஏ, நிறுத்து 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 நிறுத்து.
அதை விட்டுட்டு அனுக்கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்கம்மா, அப்புறம் நல்லா இருக்காது.
ஓஹோ, பொண்டாட்டிக்காரி வந்ததும் அம்மா காரி ஆகாதவளா போயிட்டேனா? நீ என்னையே மிரட்டுற அளவுக்கு அவ உன்னை மாத்தி வச்சுட்டால, நல்லா உன்னை உசு பெத்தி விட்டுருக்காள்ல.
ஏய்,
நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. அடியே, நீ எந்த நோக்கத்தோட இந்த வீட்டுக்குள்ள வந்தியோ அது நிறைவேறிடுச்சுல்ல?
இந்த கேம் பேர் வந்து பஸ் சிமுலேட்டர் தினேஷ் ஃப்ரெண்ட்ஸ்.
இத பார், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டி.
மா, சும்மா எப்ப பார்த்தாலும் அவளே குறை சொல்லிட்டு இருக்காதீங்கம்மா.
Oh my God, oh shit.
நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க அப்புறம் நடக்கிறதே வேற.
என்னடா பண்ணுவ?
கண்ணாடி பாருங்க,
என்ன பண்ணுவ?
ஓ, என்ன என்ன பண்ணுவ?
நான் ஆற்றுல ஒட்டஞ்சு போச்சு. ஒரே அடி பஸ் கொண்டுச்சு.
என்னடா பண்ணுவ?
வாங்க, அவன் போகல, சர்வீஸ் கூட்டிட்டு போயிடலாம்.
வேண்டாம் பிரதர், இது எனக்கும் அம்மாவுக்கும் நடக்கிற பிரச்சனை, இதுல நீ தலையிடாத.
ஏண்டா வேணா, உனக்கும் அம்மாக்கும் பிரச்சனை நான் ஏன்டா வரப்போறேன்? நான் மட்டும் இல்ல, இந்த குடும்பத்துல யாருமே வந்து இதுக்காக தடுக்க மாட்டாங்க. ஆனா எவ்வளவு ஒருத்திக்காக என் அம்மாவை நீ ஏதாவது பேசணும்னா நான் பாத்துட்டு சும்மா இருக்கணுமா? நானும் பதிலுக்கு பதில் நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டுருவேன். புரியுதா?
யாரா யாரா யார் ஒருத்தி?
உங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த லாரியை
அவ வேற யாரும் கிடையாது, அவ என் பொண்டாட்டி.
டேய் சின்னவனே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் போட்ட பிச்சை தான்டா இது.
கமெண்ட் பண்ணுங்க.
என்ன சொல்றீங்க? நான் தான் சொன்னேன்ல, பாத்தீங்களா? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அவங்களுக்கும் சேர்த்து தான்.
கார்த்தி சார், உங்க பைக் சர்வீஸ் தெரியுங்களா? அது வந்து சார், மார்க்கெட் வரைக்கும் ஒரு சின்ன வேலை, போயிட்டு வந்துடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ்,
Ma'am thanks sir.
Mechanic shop வந்தாச்சு. வச்சு ஓகே.
Siva, Siva,
Harish முடிக்கிறதுக்கு நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ
sir, இப்படி ஓடி வரீங்க?
ஓடி முடிச்சுங்கய்யா.
அங்கே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க.
நான் ஏன் ஓடி ஒளியணும்?
மறக்காம அந்த லைக் மறக்காம லைக் பண்ணிடுங்க.
நான் ஒண்ணும் இந்த ஆபீஸ்ல யாருக்கிட்டயும் கடன் வாங்கலையே. நான் தான் எல்லாத்துக்கும் கடன் கொடுத்துருக்கேன்.
யோ, கார்த்தியோட அண்ணன் சரவணன் வராயா,
அடுத்த வாட்டி நான் உங்களுக்கு நீங்கள் எந்த பஸ்ஸுக்கு வருதோ அந்த நேமை நான் உங்களுக்கு போட்டு விட்றேன்.
ஐயோ, அவனா?
ஓடி போயா.
அப்ப நான் ஒழிக்கிறேன்.
சரி, இப்போ வாங்க போகலாம். வந்துடாது. ஏ ஏ ஏ ஏ ஃப்ரெண்ட்ஸ், இவன் தானே மேலே வந்துடுச்சான். பார்த்து போகலாம். ஒரு அர்ஜென்ட் ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ஸை
நீ போமா.
சரிவா.
ஓடிக்கிறேன்.
அம்மா, ஏய் நில்லு. ஏய், என்ன நீ பாட்டு போயிட்டே இருக்க?
ஏ ஏ ஏ ஏ ஏ பஸ் பிரேக் டவுன் ஆயிடுச்சு.
எதுவும் இல்லை சார்.
Don't touch. ம்.
கேட்டதுக்கு பதில் சொல்றா.
ஏய், முனிசிபாலிட்டிக்கு எதுக்குடா வருவாங்க? மனு கொடுக்க வந்துக்கிறோம்.
என்ன பண்ண?
அது ஏன்னா நான் உங்ககிட்ட சொல்லணும்? நான் கமிஷனரை பார்த்தா மனு கொடுக்கணும். நீ கமிஷனரா?
சார், ஒரு நிமிஷம். அம்மா, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் இங்க வெயிட் பண்ணுங்க. இங்க பாருங்க சார், நீங்க போய் மேடம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க.
பஸ் வரும்
சரி மேடம்.
அம்மா வா, நம்ம வேலையை பார்ப்போம்.
கரெக்டாக. நானும்
உட்காரு.
பார்த்தீங்களா,
பில் கலெக்டரோட அம்மாவும் அண்ணனும் உங்களை பாக்குறதுக்கு வந்திருக்காங்க, உள்ள வர சொல்லட்டுமா மேடம்?
இவ்வளோ நேரம் வராதிங்க. நானும் அர்ஜென்ட்டாக போகும்போது மட்டும்தான் எல்லாம் வருவாங்க.
நீங்க எதுக்கு இதை சொல்றீங்க?
வந்துடாது வந்துடாது
சிவா எங்க?
அதை ஏன் கேக்குறீங்க மேடம்?
சொல்லு.
கார்த்தியோட அண்ணன் சரவணன் வந்தாரு.
சொல்லிட்டு கூட முடியல.
நம்ம பியூன் எங்க நம்மள அடிக்க போறாருன்னு ஓடி ஒளிஞ்சிட்டாரு மேடம்.
இந்த கார்காரனும் ஸ்பீடாக போகன்ட்டுக்கிறான்.
அம்மா, நீங்களாவது என்ன விஷயம் சொல்லுங்கம்மா. ஏம்மா இப்ப அவங்க கூட சேர்ந்து இங்க வந்திருக்கீங்க?
எனக்கு ஒண்ணும் தெரியாதுடா. உன் அண்ணன் கமிஷனரை பார்த்து மனு கொடுக்கணும், நீ என் கூட வான்னு சொன்னான்.
ஏ பார்த்து போ,
நானும் வந்துட்டேன். அவ்வளவுதான்ப்பா எனக்கு தெரியும்.
பார்த்து போ, பார்த்து போ. ஓ
இல்ல சரவணா?
ஆ ஆ ஆமா.
தேர்ட்டி மோடு பஸ் விளைய போகிற ஃப்ரெண்ட்ஸ்.
சரி போங்க, போய் வர சொல்லுங்க.
சரிங்க மேடம்.
கொம்பன்
சார், உங்களை கூப்பிடுறாங்க.
ஆ வா வா.
நீங்கள் எந்த பஸ் நேம் அதிகமாக கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த மோடை இறக்கி நம்ம ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
வெளியே போகாம வேலை பாருடா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பஸ்ஸு மட்டும் தாண்டி இருந்துச்சு. இந்த கார் கார்
வணக்கம்மா. உட்காருங்க
ஒரே
வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு.
உட்காருங்க நீங்களும்.
இல்ல பரவாயில்ல, அம்மா உட்காரு.
மறுபடியும்
சொல்லுங்கம்மா. ரொம்ப நன்றிம்மா. பரவாயில்ல இருக்க சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க?
அதான் முதல்லயே நன்றி சொல்லிட்டீங்களே.
என்ன ஃப்ரெண்ட்ஸ்,
என்ன எதுக்காக பார்க்க வந்திருக்கீங்க?
பாச பறவைகளே வாங்க
அம்மா, நான் முதல்ல நன்றி சொன்னது நீங்க என்ன உட்கார சொன்னதுக்கு. புள்ளை என் பக்கத்துல இருக்கிறதுக்கு.
கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாச பறவைகளே ஹாய்.
ஜெயிலே இருந்திருப்பான், என் பக்கத்துல இப்ப இருந்திருக்க மாட்டான். என் பிள்ளைக்கு பெத்த அப்பா, தம்பி, தாய் மாமன், சொந்தம் பந்தம் எல்லாம் இருந்தும் என் பிள்ளைய வெளியே கொண்டு வரணும்னு யாருமே நினைக்கல. அவனை லாக்அப்குள்ள வச்சு அழகு பார்க்கணும்னு தான் எல்லாரும் ஆசைப்பட்டாங்க.
கமெண்ட் பண்ணுங்க. அதுக்குள்ள நம்ம லைக் போடுறீங்க, லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம இன்னும் நிறைய கேம் ப்ளே பண்ணலாம்.
எல்லாரும் என்ன எல்லாரும் பெத்த அப்பாவே கங்கணம் கட்டிட்டு இவன் மேல பொய்யான கேஸ் மேல கேஸ போட்டு இவ காலத்துக்கும் ஜெயிலே கிடக்கணும்னு நினைச்சாரு.
என்னடா பண்ற? பேசுவாரா?
சீக்கிரம்
பெத்தவனா தனி மனுஷியா எங்கன்னு போய் அலைவேன், யார போய் பார்ப்பேன்? இவனை எப்படியாவது வெளியில கொண்டு வரணும்னு
என் பொண்ணுங்கடா டேய், என் பொண்ணுங்க.
அமைதியாக இருமா.
நான் அலைப்பாஞ்சு அங்க இங்கன்னு தேடிக்கிட்டே இருந்தேன்.
அப்ப
நான் கும்பிடாத சாமி இல்ல, வேண்டாத தெய்வங்கள் இல்ல. அது எல்லாம் சேர்ந்துதான் உங்க மனசுக்குள்ள புகுந்து உங்களை எங்களுக்கு உதவி பண்ண வச்சிருக்கு. இப்ப நான் உங்களை கும்பிடுறேன். அத்தனை சாமியோட உருவமா தான் பாக்குறேன். ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. உங்களுக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் பத்தாது. நான் உங்களுக்கு பண்ணது ஒரு சின்ன உதவிதான். அதுக்கு நீங்க இந்த அளவுக்கு ஏன் எமோஷனல் ஆகுறீங்க? ஓகே.
இல்லைங்க, நீங்க பண்ண சின்ன உதவிலாம் இல்ல, பெரிய உதவி. உதவினா எங்க வாழ்க்கையை கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லலாம். இனி நீங்க தான் எனக்கும் என் அம்மாவுக்கும் தெய்வமே.
ஏ ஏ
சரவணா, நீ கொஞ்சம் வெளியேற, நான் இவங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன்.
ம், சரி, வெளில இருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்கலாம், வாங்க கமெண்ட் பண்ணுங்கள். 2 பேர் பார்க்குறீங்க. நண்பர்களே உங்கள் பேர் கமெண்ட் பண்ணுங்கள்.
சந்தோஷமா வாழ ஆரம்பிச்ச எங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனை வர இருக்குன்னு தோணுது.
அப்படியே லைக் போட்டுட்டு பாருங்க.
இந்த குடும்பத்துல உள்ளவங்க குறையெல்லாம் தீர்த்து வச்ச ஆத்தாளுக்கு நீங்க குறை வச்சுட்டீங்களே.
லைக் போட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும்.
இந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு குலதெய்வத்துக்கு குறை வச்சிருச்சு தாயே, குறை வச்சிருச்சு.
என்ன ஒரு பெரிய சூழ்ச்சி வல சூழ போகுதுன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு.
என் மாமியார் தூங்கிட்டு இருக்காங்க, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிரு. அவங்க எழுந்ததுக்கு அப்புறம் அவங்களை கவனிச்சுக்கோ, சரியா? அடுத்தடுத்து நடக்கிற விஷயங்கள் எல்லாம் எனக்கு எதிராக இருக்குமோன்னு தோணுது. சார், நகையை திருடி இருக்கா சார். அதை பாத்துட்டாங்கன்னா வயசானவங்க கூட பார்க்காம போயிடுவேன் சார். நான் அப்படியெல்லாம்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நாமளும் போய் சுற்றி பார்த்துக்கலாம்.
எல்லா தடையையும் உடைச்சு வந்திருக்கிற இந்த பெரிய பிரச்சனைய நான் எப்படி சமாளிக்க போறேன்?
கயல் இன்று இரவு 7:30 மணிக்கு உங்கள் சன் டிவியில்.
உலகம் பெண்ணாய் மற்றும் சத்யா.
கோவம் வந்து என் சட்டையை பிடிச்சதெல்லாம் இருக்கட்டும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
முத பொண்டாட்டி கிட்ட காட்டுற இதே அக்கறைய குழந்தை மேலையும் கொஞ்சம் காட்டுங்க, அது போதும்.
நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், இவர் வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டே இருக்காரு.
வாங்க நாம் அப்படியே ஒரு ஃபோட்டோ பிடிச்சிடலாம்.
இன்னும் 4 நாள் மட்டும் இங்கேயே இருந்து உங்க கூட ஒட்டி உறவாடணும். அப்பப்பப்பப்பா, அவன் இன்னும் என்னென்ன கனகா.
வினோதினி குடும்ப சங்கம் இணையும் மகா சங்கமம் நாளை பகல் 1 மணியிலிருந்து 2 மணி வரை 1 மணி நேர ஸ்பெஷல் உங்கள் சன் டிவியில்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏறுங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ஓகே போகலாம். ஏ ஏ ஏ ஏ பஸ் ஆகணும் பிரேக் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏய் பார்த்து போ. அது ஃபோன் கொஞ்சம் ஹேங் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் கூட பார்க்கல. வந்தீங்கன்னா அப்படியே உங்கள் பேர் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க.
செம்ம ஃபாஸ்ட்டாக போயிட்டுக்கிறோம். நம்ம ஆட்டோ பிரேக் புறா பிரேக்கா புறா தம்பி பிரேக்க. பாட்டு நீங்கள் போட சொன்னாலும் இப்போ காப்பிரைட் வந்துடும். பாருங்க, இருக்கிறோம். நம்ம இப்போ அங்கே போகணும். சரி, நம்ம இந்த ரோட்டில் போய்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ஸு கொஞ்சம் அழுக்காகி போச்சு. புறா தம்பி பிரேக்க. ஃப்ரெண்ட்ஸ், யாரோ வந்துட்டோம். ஐயோ,
திரைப்படத்தை உடன் வழங்குபவர்கள்.
ரோட்டில் வர வந்துட்டோம். இங்கே ரோட்டை கட்டு போடுங்கப்பா. அப்படியே கடவுளாக பார்த்து நம்மளை கட்டு போட்டுருக்குது ரோட்டை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாராவது நம்ம வந்து தினச்சி தான் இருக்கிறோம். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறது கூட ஜாயின் பண்ணிக்கலாம்.
சீக்கிரமாக. Okay, bye friends. இப்போ கேம் முடிச்சாச்சு. அதுக்குள்ளே நீங்கள் ஏதோ லைக் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நம்ம தினைக்கும் 7 மணிக்கு லைவ் போடுறோம். அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வாங்க லைவுக்கு. Okay, bye friends.